வணக்கம். இயேசுவின் உபதேசத்தில் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம வந்து பைபிள்ல ஒரு முக்கியமான, ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நிகழ்வை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இயேசு புயலையும் கடலையும் அடக்கின அந்த சம்பவம் இல்லையா?
சரியா சொன்னீங்க. மத்தேயு, மார்க்கு, லூக்கா இந்த மூணு சுவிசேஷங்கள்ல இருந்தும் தான் நாம ஆதாரங்கள்.
ம் மூணுலயுமே இது பதிவாகி இருக்கு.
ஆமா, இதோட நோக்கம் வந்து இது வெறும் ஒரு அற்புதம்னு பார்க்காம இதுக்குள்ள இருக்கிற ஆழமான அர்த்தம் என்ன, அதோட முக்கியத்துவம் என்னன்னு புரிஞ்சுக்கிறது தான். சரி, அந்த கதைக்குள்ள போலாம். இயேசுவும் சீஷர்களும் ஒரு படகுல போயிட்டு இருக்காங்க.
கலிலேயா கடல்ல இல்லையா?
ஆமா. அப்போ திடீர்னு ஒரு பயங்கரமான புயல், பெரிய காத்து அடிக்குது.
ம் சாதாரண காத்தில்ல, பெருங்காற்றுன்னு மத்தேயு சொல்றாரு.
ஆமா, கடல் பயங்கரமா கொந்தளிக்குது. மார்க்கு சொல்றாரு, படகுக்குள்ள தண்ணி வேகமா நிரம்ப ஆரம்பிச்சிடுச்சுன்னு.
அப்போ நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு, படகே மூழ்கிடும் போல.
ஆனா இங்கதான் ஆச்சரியம். இவ்ளோ நடக்கும்போது இயேசு என்ன செஞ்சிட்டு இருக்காரு?
அவர் வந்து தூங்கிட்டு இருக்காரு.
ஆமா, அமைதியா தூங்கிட்டு இருக்காரு. பாருங்க, சீஷர்கள்ல பலர் அனுபவமுள்ள மீனவர்கள்.
ஆமா, அவங்களுக்கு கடலும் புயலும் பழகி போன ஒண்ணுதான்.
அவங்களே பயப்படுற அளவுக்கு புயல் அடிக்குது. ஆனா இயேசுவோ அமைதியா இருக்காரு. இது எப்படி? அந்த சூழலை கொஞ்சம் நீங்க யோசிச்சு பாருங்க. மத்தேயு சொல்ற மாதிரி அலை வந்து படகைய மூட பாக்குது.
லூக்காவும் அதே தான் சொல்றாரு. படகு தண்ணியால நிறைஞ்சு ஆபத்துல இருந்ததா சொல்றாரு.
அப்போ அந்த அனுபவம் மிக்க மீனவர்கள் கூட அவங்க உயிருக்கே பயப்படுறாங்க.
நிச்சயமா. அதனால்தான் அவங்க பயத்துல இயேசுவை எழுப்புறாங்க.
எழுப்பி, ஆண்டவரே காப்பாத்துங்க, ஐயோ நாங்க சாக போறோம் அப்படின்னு கதறாங்க.
மார்க்ல இன்னும் கொஞ்சம் காட்டமா கேக்குற மாதிரி இருக்கு. போதகரே, நாங்க சாகிறத பத்தி உங்களுக்கு கொஞ்சம் கூட கவலையே இல்லையா அப்படின்னு. ஒரு முக்கியமான விஷயத்த கவனிக்கணும். பாருங்க, உங்க உயிருக்கு ஆபத்துன்னு கதறும் போது இயேசுவோட முதல் பதில் வந்து அவங்களோட பாதுகாப்பை பத்தி இல்ல.
ஓ, அப்படியா?
ஆமா, அவங்களோட விசுவாசத்தை பத்தி தான் அவர் முதல்ல கேக்குறாரு. அற்ப விசுவாசிகளே, அதாவது கொஞ்சம் விசுவாசம் உள்ளவங்களே, ஏன் இப்படி பயப்படுறீங்கன்னு கேக்குறாரு.
ம் லூக்காவுல உங்க விசுவாசம் எங்கேன்னு கேக்குறாரு.
சரியா சொன்னீங்க. இது என்ன காட்டுதுன்னா, அந்த பயங்கரமான சூழ்நிலை இருக்கு இல்லையா, புயல், கடல் கொந்தளிப்பு, அது வந்து அவங்க கூட படகுல இருக்கிறவர் யாருங்கிற அந்த நம்பிக்கையையும் அந்த புரிதலையும் முழுசா மறைச்சிடுச்சு.
ஆமா,
அவங்களோட பயம் வந்து அவங்க விசுவாசத்தை விட ரொம்ப பெருசாயிடுச்சு.
இதுதான் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான கட்டம்னு நினைக்கிறேன். இயேசு எழுந்திருக்கிறாரு.
ஆமா.
காற்றையும் அந்த கொந்தளிக்கிற கடலையும் பார்த்து ரொம்ப அதிகாரத்தோட,
ம் வெறும் சாதாரண பேச்சில்ல, அதிகாரத்தோட
அமைதியாயிரு, அடங்கு அப்படின்னு சொல்றாரு.
மார்க் இது அழகா சொல்றாரு, பீஸ் பி ஸ்டில்.
ஆமா, ஆங்கிலத்துல அப்படி வரும். தமிழ்ல அமைதியாயிரு, அமர்ந்திரு அல்லது அடங்கு.
அவர் சொன்ன அடுத்த கணம் என்னாச்சு? நம்பவே முடியாத ஒரு விஷயம் நடக்குது.
புயல் நின்னுடுச்சு, கடல் அப்படியே அமைதியாயிடுச்சு.
மிகுந்த அமைதல் உண்டாயிற்றுன்னு பைபிள் சொல்லுது. அதாவது முழுமையான அமைதி, உடனடியா.
ம் எந்த ஒரு படிப்படியான மாற்றமும் இல்ல, சொன்ன உடனே நடக்குது.
இத நேரடியா பார்த்த சீஷர்களோட மனநிலை அது எப்படி இருந்திருக்கும்?
கற்பனை பண்றதுக்கே கஷ்டமா இருக்கு. முதல்ல பயம், புயலை பார்த்து பயம். இப்போ
இப்போ ஆச்சரியம், ஒரு விதமான திகைப்பு, பயம் கலந்த மரியாதை.
ஆமா, ஆச்சரியமோ ஒரு புதுவிதமான பயமோ. அதான் அவங்க ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து கேக்குறாங்க.
என்னன்னு கேக்குறாங்க?
இவர் யாரு? இவர் எப்படிப்பட்டவர்?
காற்றும் கடலும் கூட இவருக்கு கீழ்ப்படியுதே அப்படின்னு பேசிக்கிறாங்க.
பாருங்க, அவங்களோட பயம் புயல்ல இருந்து இப்போ இயேசு மேல திரும்புது. இவர் யாருங்கிற கேள்வி வருது.
இது வெறும் ஒரு சக்தி வாய்ந்த செயல் இல்ல.
நிச்சயமா இல்ல. இது இயற்கைய, அதாவது கட்டுப்படுத்தவே முடியாத சக்தின்னு மனுஷங்க நினைக்கிறத அடக்கிற வல்லமை இவருக்கு இருக்குன்னு காட்டுது. அப்போ இவர் யாருங்கிற அந்த அடிப்படையான கேள்வி ரொம்ப வலுவா எழுந்து நிக்குது.
ம், இயேசுவோட உண்மையான அடையாளம் அவருடைய தெய்வீக அதிகாரம். இதெல்லாம் இதை நல்லா வெளிப்படுது.
ஆமா, மூணு சுவிசேஷங்கள்லயும் சின்ன சின்ன விவரங்கள்ல வித்தியாசம் இருக்கலாம். யார் முதல்ல பேசுனாங்க, இயேசு என்ன வார்த்தை சொன்னாருங்கிறதுல கொஞ்சம் வித்தியாசம் இருக்கலாம். ஆனா அந்த மைய கருத்து
மைய கருத்து ஒண்ணுதான், இயேசுவின் அதிகாரம்.
ஹா, சீஷர்களோட பயம், அவங்களோட விசுவாச போராட்டம், அப்புறம் கடைசியா இவர் யாருங்கிற அந்த ஆச்சரியமான கேள்வி, இதுதான் எல்லாத்துலயும் பொதுவா இருக்கு.
அப்போ இந்த ஆதாரங்கள் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது நாம என்ன எடுத்துக்கலாம், என்ன புரிஞ்சுக்கலாம்?
முதல்ல ரொம்ப தெளிவா தெரிகிற விஷயம், இயேசுவுக்கு இயற்கையின் மேல முழுமையான அதிகாரம் இருக்கு. மனுஷனால கட்டுப்படுத்த முடியாத சக்திகள் கூட அவர் சொல்லுக்கு கட்டுப்படுது.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். அதே நேரம் இந்த சம்பவம் வந்து சீஷர்களை மட்டும் இல்ல,
நம்மளையும் தான், இதை கேக்குற உங்களையும்.
ஆமா, நம்மையும் இயேசுவோட உண்மையான அடையாளம் என்னங்கிறத பத்தி இன்னும் ஆழமா யோசிக்க வைக்குது.
சரியா சொன்னீங்க. அதோட கஷ்டமான நேரங்கள் வரும்போது, அதாவது நம்ம வாழ்க்கையில புயல் அடிக்கும்போது, நம்ம விசுவாசம் எப்படி இருக்கு, அது எந்த அளவுக்கு உறுதியா இருக்குன்னு நம்மள நாமே கேட்டுக்க தூண்டுது.
ம், ரொம்ப முக்கியமான பார்வை இது.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை, நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த நிகழ்வு வந்து வெறும் அற்புதத்தை மட்டும் காட்டல, அது சீஷர்களோட அந்த உணர்ச்சி பயணத்தையும் காட்டுது பாருங்க.
எப்படி?
முதல்ல கடுமையான பயம், அப்புறம் இயேசுவோட கண்டிப்பு, விசுவாச குறைவ பத்தி, கடைசியா ஒரு பிரமிப்பு, பயம் கலந்த மரியாதை. அவங்க விசுவாசம் சோதிக்கப்படுது, அதுல குறைவும் இருக்கு. ஆனா கடைசியில இயேசுவோட அந்த வல்லமைய பார்த்து அவங்க திகைச்சு நிக்கிறாங்க.
ஆமா.
அப்போ சீஷர்கள் கேட்ட அந்த கேள்வி, இவர் யாரோ, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த ஆதாரங்கள் சொல்றபடி அதிகாரம், விசுவாசம், பயம், அதுக்கு நடுவுல நம்பிக்கை, இது எல்லாம் பத்தி உங்களுக்கு என்ன கேள்விகளை இந்த சம்பவம் எழுப்புது? உங்க வாழ்க்கையில வர புயல்கள்ல இந்த இவர் யாரோ என்ற கேள்விக்கு நீங்க எப்படி பதில் சொல்வீங்க? இத நீங்க தொடர்ந்து யோசிச்சு பாருங்க.